அப்படிங்கிறதுக்காக அதை நான் சொல்லியிருக்கேன். ஆகவே இன்றைய தினம் நாம் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மற்றும் மிக திறமையாக துல்லியமாக நடவடிக்கை எடுத்திருக்கிற நம்முடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு உறுதுணையாக பாரத நாட்டு மக்கள் அனைவரும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுக்கும் ராஜ்நாத் சிங் அவர்கள், அமித்ஷா அவர்கள் மற்றும் நம்முடைய எல்லா ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு பாரத நாட்டு மக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு பங்கம் விளைவிக்காத வகையில மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள்.
நான் என்ன சொல்றேன், இது என்ன ஈன புத்தி? இந்திய நாட்டு மக்களுக்கு எல்லாம் பாதிப்பு இல்லாமல் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், அது ஒரு விதம். ஏன்னா இவர்களுடைய கீழ்த்தரமான வாக்கு வங்கி அரசியல் இதுலேருந்து தெரியுது. காரணம், இப்போ வைகோ என்ன பேசினார் நேற்று, பாகிஸ்தானில் முஸ்லிம்கள், இதே வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு, நான் ஒன்றும் என் வார்த்தை இல்லை, பாகிஸ்தானின் முஸ்லிம்கள் கொல்லப்படுவார்கள் அப்படின்னு. காரணம் என்ன, இந்த எழவு வீட்டிலையும் அரசியல் பண்ற ஈன புத்தி இருப்பவர்கள் தான் இவர்கள் எல்லாம். அது வைகோவா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும். அதனால நான் சொல்றேன், 2 பார்லிமெண்ட் தொகுதிக்குள்ள இருக்கிற விழுப்புரம் சிதம்பரம் கட்சி விசிகானா அதானே, விசிகா, இதுக்கு அடேங்கப்பா இவர் திரு அஜித் தோவலை விட பெரிய அறிவாளின்னு நினைச்சுக்கிண்டு என்ன நாம பாகிஸ்தான்லேயே. அது மட்டும் இல்லை, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி பப்ளிக்கு பிரீஃபிங்கே ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர், சீக்கிய சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர், எல்லா இந்திய மக்களும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த தீய எண்ணம் கொண்ட திருமாவளவன் சரக்கு மிடுக்கு பேச்சு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நல்ல மனுஷனாவே இருக்க முடியாது, இல்லை அவர் நல்ல பேச்சு பேசுவாரா? அதனால அவர் இந்த மாதிரி இஸ்லாமிய பொதுமக்களை தூண்டி விடுகின்ற செயலிலே, இழிந்த செயலிலே ஈடுபடுகிறார். அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறதுக்காக அதை நான் சொல்லியிருக்கேன். ஆகவே இன்றைய தினம் நாம் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மற்றும் மிக திறமையாக துல்லியமாக நடவடிக்கை எடுத்திருக்கிற நம்முடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு உறுதுணையாக பாரத நாட்டு மக்கள் அனைவரும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுக்கும் ராஜ்நாத் சிங் அவர்கள், அமித்ஷா அவர்கள் மற்றும் நம்முடைய எல்லா ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு பாரத நாட்டு மக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு பங்கம் விளைவிக்காத வகையில மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள்.
நான் என்ன சொல்றேன், இது என்ன ஈன புத்தி?
இந்திய நாட்டு மக்களுக்கு எல்லாம் பாதிப்பு இல்லாமல் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். அது ஒரு விதம். ஏன்னா இவர்களுடைய கீழ்த்தரமான வாக்கு வங்கி அரசியல் இதுலேருந்து தெரியுது. காரணம், இப்போ வைகோ என்ன பேசினார் நேற்று, பாகிஸ்தானில் முஸ்லிம்கள், இதே வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு, நான் ஒன்றும் என் வார்த்தை இல்லை, பாகிஸ்தானின் முஸ்லிம்கள் கொல்லப்படுவார்கள் அப்படின்னு. காரணம் என்ன, இந்த எழவு வீட்டிலையும் அரசியல் பண்ற ஈன புத்தி இருப்பவர்கள் தான் இவர்களெல்லாம். அது வைகோவா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும். அதனால நான் சொல்றேன், 2 பார்லிமெண்ட் தொகுதிக்குள்ள இருக்கிற விழுப்புரம் சிதம்பரம் கட்சி விசிகானா அதானே, விசிகா, இதுக்கு அடேங்கப்பா இவர் திரு அஜித் தோவலை விட பெரிய அறிவாளின்னு நினைச்சுக்கிண்டு என்ன நாம பாகிஸ்தான்லேயே. அது மட்டும் இல்லை, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி பப்ளிக்கு பிரீஃபிங்கே ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர், சீக்கிய சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர், எல்லா இந்திய மக்களும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த தீய எண்ணம் கொண்ட thirumavalavan சரக்கு மிடுக்கு பேச்சு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நல்ல மனுஷனாவே இருக்க முடியாது, இல்லை அவர் நல்ல பேச்சு பேசுவாரா? அதனால அவர் இந்த மாதிரி இஸ்லாமிய பொதுமக்களை தூண்டி விடுகின்ற செயலிலே, இழிந்த செயலிலே ஈடுபடுகிறார். அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.